ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான வீடியோன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாம் படிச்சிருப்போம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, சரியா? என்னன்னு கேட்டிங்களா, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய், சரியா? அப்படின்னா ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற போது அவங்க என்ன நினப்பாங்கன்னா, நம்ம மகன் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும், சான்றோன் அப்படின்னா எப்படியாப்பட்ட வார்த்தைன்னு சொல்லி யோசித்து பாருங்கள். இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக வரணும் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த புள்ள பிறக்கிற போது நினைக்கிற தாய் தான் ஒரு அம்மா, சரியா? எல்லா அம்மாவும் அப்படித்தான் நினப்பாங்க, சரியா? என்ன தான் இருந்தாலும் ஒரு எப்படியாப்பட்ட கஷ்டக்காரவங்களாக இருந்தாலும் சரி, பணக்காரவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற நேரம் அப்படித்தான் நினைப்பாங்க, சரிங்களா? இப்போ அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிற நேரம் அப்படி நினைக்கிற தாய் வந்து அந்த பிள்ளையை எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லி ஒரு கனவு கண்டிருப்பாங்க. ம் இப்போ அந்த மாதிரி ஒரு கனவுல தான் அந்த அணுட்டு பாபா இந்த பிறந்திருக்கார் இல்லையா, அந்த தம்பி, குட்டி தம்பி, நம்ம சின்ன ஒரு அந்த பொடியன் பேர் என்ன, நல்ல பேர் ஒன்று, அவர். அப்போ அவரை வந்து நீங்கள் வந்து பெரியவங்கள செத்து, கிருஷ்ணாவை செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் மரண அறிவித்தல் தெரிஞ்சு ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவிச்சிட்டிங்க, சரியா? இப்போ கடைசியாக அந்த பிறந்த புள்ள என்னையா செஞ்சு, என் முட்டாளி, இந்த வீடியோவை போட்ட முட்டாள் யாராக இருந்தாலும் சரியா, இந்த வீடியோ போயிட்டு அந்த முட்டாளுக்கு சேர தட்டி ஷேர் பண்ணுங்கள். ஏன்டா நீ எல்லாம் காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரிக்கு அந்த யூடியூப் சேனல்லையோ டிக்டாக்லேயோ போயிட்டு என்னென்ன மாதிரி எல்லாம் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போடுற நீங்கள் வந்து ஒரு சின்ன பிள்ளைய செத்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்களே, நீங்களாம் மொதல் மனுஷனுங்களாடா? ஏ அது பொம்பளை ஆளாக இருந்தாலும் சரி, ஆம்பளை ஆளாக இருந்தாலும் சரி, சரியா? இந்த எங்களுக்கு கமெண்ட் அடிக்கிறீங்க பாருங்கள், காசு வாங்கியிருக்கீங்களா, எஸ்கே குடும்பத்துக்கு வக்காலத்து வாங்குறீங்க, ஏன் நீ யார் அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசுகிறீங்களேடா நாய்ங்களே.
ஏ நீங்கெல்லாம் மனுஷனுங்களாடா? ம் ஒரு தாயாக இருக்கிற எங்களுக்கு தான் ஒரு பிள்ளைய பற்றின ஒரு அருமை தெரியும். நாங்கள் அடிப்போம், ஏசுவோம், எல்லாமே செய்வோம், ஆதரிப்போம். ஒரு நல்ல வழியில் போகணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து யோசிப்போம். சரியா? நீயெல்லாம் மொத ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவனான்னு சொல்லி சந்தேகமாக இருக்குது. ம் ஒரு சின்ன புள்ள, அந்த பிள்ளைய போயிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிஞ்சிருக்கீங்களேடா, நீங்களாம் மனுஷனுங்களாடா? ஆ நீயெல்லாம் எதுலேயுமே சேர்த்துக்க இல்லாத அறிவு கட்ட ஜென்மங்கள், முட்டாள்கள். யார் யாருக்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இப்படி அவங்க குடும்பத்தை தான் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கடைசியாக அந்த சின்ன பிள்ளைங்கள போயிட்டு செய்கிறீங்களேடா, உங்களுக்கெல்லாம் நியாயம் இருக்கா? எங்கள் மாதிரி ஒரு பெத்த தாய் வந்து அந்த வீடியோவெல்லாம் பார்த்தா எவ்வளோ கவலையாக இருக்குது. உங்களையெல்லாம் ஒரு அம்மா தான் பெத்துச்சா, நீங்கள் ஒரு அம்மா வயிற்றுலேருந்து வந்தீங்களா அப்படிங்கிறதுக்கே சந்தேகமாக இருக்குது. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் போடாதீங்க. நீங்கள் போகிற ஒரு வாகனத்துலேயோ ஒரு உங்களுக்கு என்னமோ ஒரு விபத்து வந்து கட்டாயம் நடக்கும். சரியா? ஒரு தாயாக இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், கட்டாயம் ஒரு சின்ன பிள்ளைய வந்து அப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் உங்களை நீங்களாம் நல்லா சாவே சாக மாட்டீங்க. சரியா? அதை கட்டி எங்களுக்கு வேறு எதுவுமே பேச தெரியாது. ஒரு சின்ன பிள்ளைய போயிட்டு அப்படி போட்டிருக்கீங்களே, நீங்களாம் மனுஷனுங்களா? உங்களையெல்லாம் அம்மா தான் பெற்றாங்களா? ஏ சில வேளை உங்கள் அம்மா பெற்று ஒரு நல்ல நிலமையில வளர்த்து நீங்கள்லாம் அந்த மாதிரி கெட்ட நிலமையில போயிருந்தா உங்கள் அம்மா அந்த வீடியோவை பார்க்கக்குள்ள எவ்வளோ கவலைப்படுவாங்க. அடே நம்ம பிள்ளை தான் அப்படி செஞ்சான் பாரு, நம்ம பிள்ளைய எப்படி கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி எவ்வளோ கவலையாக இருக்கும். நீ எல்லாம் சல்லி வாங்கிட்டு செய்கிறியா, இல்லை நீ சோறு திங்கிறீங்களா, இல்லை வேறு எதுவும் திங்கிறீங்களா என்னானே தெரியல. அவங்க வீட்டில் அந்த பெத்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும்? ம் இந்த வீடியோவை நான் நேற்றே சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். எனக்கு நேற்று டைம் இல்லை, கொஞ்சம் பிஸியாகிட்டோம். அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோவை போடுறேன். இதை போட்டோன்னே நீங்கள்லாம் சொல்லுவீங்க, உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கலையா, ஏன் இப்படியே போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் செய்கிற தவறுகளையெல்லாம் நாங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்லாம் இல்லை. எங்களுக்கு கண்டனாகவே இருக்கட்டும், எங்களுக்கு வியூஸாகவே போகட்டும். கட்டாயம் இந்த நான் இந்த இப்படி ஒரு செஞ்ச நாய்க்கு வந்து இந்த வீடியோ போயிட்டு சேர் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ம் அவங்க ஏன் போயிட்டு நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா குடிச்சிங்க, நல்லா தின்னீங்க, இன்றைக்கி அவங்க குடும்பம் வந்து வளர்ந்து வந்துட்டாங்கன்னு சொல்லி இப்படி பொறாமையில் ஒன்று ஒன்று செய்கிறீங்களேடா, நீங்களாம் மனுஷங்களா?
எவ்வளோ பேர் அவங்கள பற்றி நல்ல ஒரு இது நூற்றில் வந்து தொண்ணூறு வீதம் வந்து அவங்கள நல்லதாக பேசினாலும் அந்த பத்து விதமான மக்கள் மட்டும்தான் அவங்கள தவறுதலாக பார்க்குறாங்க, தவறான பார்வையில் பார்க்குறாங்க. ஒரு சின்ன பிள்ளைய போய்ட்டு அப்படி செய்யலாமா? ம் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கும் புள்ள இருக்கலாம், குட்டி இருக்கலாம், உங்களுக்கு பொம்பளை இருக்கலாம். அதுகளுக்கு நாளைக்கு என்ன நிலமை வரும்னு சொல்லி யாருக்கும் தெரியுமா? முதல்ல வந்து இப்போ நாங்கள் போடுற வீடியோ இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, முழுசாக போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு கீழே கமெண்ட் அடிக்க வாங்க. முதல்ல கிளிக் பண்ணுறது அந்த வீடியோவில் லேசாக என்னமாச்சும் போட்டிருக்காங்களா, டக்குன்னு அதை ஓப்பன் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுறது. ஏன் அப்படிலாம் செய்யாதீங்க. ஒரு முழுசாக எதையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து செய்யுங்க. ஒரு மனுஷனை வந்து கெடுக்கிறனால நமக்கு வந்து நல்லது கிடைக்காது, சரிங்களா? அவன் நல்லா இருந்தால் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அவன் நல்லா இருந்தால் சந்தோஷப்படலாம். அவங்க கெட்டு போயிட்டு அழிஞ்சு போனால் அதை பார்த்து கவலைப்படுறது. இந்த முன்னெல்லாம் டிக்டாக்கில் டிக்டாக்கை திறந்தோன்னைக்கே கிருஷ்ணா விட்டு கிருஷ்ணா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆழ்ந்த இரங்கல் சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ டிக்டாக் டிக்டாக்கை திறந்தாவே கிருஷ்ணாவுக்கு பாட்டு போடுறாங்க. எப்படி ஒரு நல்ல மனுஷன் இப்படி போயிட்டாரு, நல்ல மனுஷனுக்கு இப்படி ஆகிருச்சு அப்படின்னு அப்படின்னு சொல்லி நிறையவே வருது. அப்போ நீங்கள் இருக்கும்போது ஒருத்தனை எப்படிடா அழிக்கிறேன்னு யோசிக்கிறீங்க, இல்லாத போது என்ன செய்கிறீங்க, அவங்கள தேடுறீங்க. இப்போ அந்த மாதிரி இந்த சின்ன பிள்ளைக்கெல்லாம் செஞ்சுருக்கீங்களே, நீங்களாம் மனுஷனுங்களாடா? உங்களையெல்லாம் எதில் கணக்கு எடுக்கிறது, எப்படி சொல்கிறேனே தெரில. எனக்கெல்லாம் வாயில் நல்லா நல்லா வருது. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள்லாம் பேச பேசி இந்த க கருத்து தெரிவிக்கிற அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த என்னது அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் இல்லை. அதனால் உங்களையெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லி எங்களுக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் பேச மாட்டோம். இந்த வீடியோ போட்டவனுங்க மரியாதையாக அந்த வீடியோவை எடுங்க, அவங்க வீட்டில் போய்ட்டு மன்னிப்பு கேளுங்க. அது இல்லாமல் அந்த சின்ன புள்ள வந்து உங்களை என்ன செஞ்சுச்சு? ம் அந்த அதனால் அந்த கட்டாயம் வீடியோ வந்து டெலீட் பண்ணிவிட்டு அதை செஞ்ச நாய்ங்க யாராக இருந்தாலும் போயிட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். அது இல்லாமல் சொல்லியிருக்கீங்க நீங்கள் கண்டென்ட்காக பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு. நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கிருஷ்ணா வரும் வரைக்கும் எங்களோட சேனலில் வந்து நாங்கள் வீடியோ போடுவோம்னு சொல்லி. அதை தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்ச பல நாய்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறீங்க. உங்களுக்கு பேச தெரியும், எங்களுக்கும் பேச தெரியும். எங்களுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணும்னு சொல்லி எங்களுக்கு நல்லா தெரியும், சரியா? அப்போ அதனால் என்னை விரும்பி பார்க்குற மக்கள் வந்து இந்த வீடியோவில் நான் எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. ஏன்னா எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னா அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. இதை விட மோசமாக பேசியிருக்கணும், ஆனால் நம்ம பேச மாட்டோம். அதனால் அதை போட்ட அந்த சின்ன பிள்ளைய போட்டு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்க அந்த நாய்க்கு போயிட்டு சேர வரைக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
மற்றது என்னைய விரும்பி பார்க்குற மக்கள் வந்து நான் எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அந்த அந்த தவறான கருத்துக்களை வந்து சொல்கிற அந்த மாதிரி நாய்கள் தான் இந்த மாதிரி ஒரு வேலையவும் செஞ்சுருக்கணும். கட்டாயம் அது வந்து ஒரு தாய் வயிற்றுல வந்து பிறந்து ஒரு நல்ல வளர்ப்பில் வந்து வளர்ந்துருக்காது. காசுக்காக வேணா பணத்துக்காக என்னமோ சாப்பிடுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்கிற ஒரு கும்பலாக இருக்கும். சரியா? நீ வந்து இந்த மாதிரி பிள்ளைய அந்த சின்ன பிள்ளைய போட்டு இப்படி செஞ்சிட்ட. ஆனால் கடைசியாக உனக்கு வந்து என்ன நிலம ஆகப்போகுது, கடைசியாக என்ன நிலமையா இருப்ப அப்படின்னு சொல்லி கட்டாயம் பார்க்கலாம். அந்த வீடியோ போட்ட நாய் வந்து நாய்க்கு வந்து கடைசியாக என்ன நிலம வரும் அப்படின்னு சொல்லி நம்மலாம் பார்ப்போம். கட்டாயம் நம்ம பார்க்காட்டியும் நம்மளை விரும்பி வீடியோ பார்க்குற மக்கள் வந்து அந்த நாய்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகுனுச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இது தான். என்னை நம்பி வீடியோ பார்க்குற மக்களுக்கு வந்து இது தவறான ஒரு கருத்தாக இருந்தால் மன்னிச்சிக்கிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.